இது கடைசி வாரம், அஞ்சாவது வாரம் நூற்றி எட்டு சங்க அபிஷேகம். சாமிக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்குது. தும்பைப்பூ பொறிச்சிட்ருக்கேன். திங்கக்கிழமை தும்பை பூ வச்சோம்னா அவ்வளோ விசேஷம்பாங்க. அதனால் நான் தேடி தேடி தும்பை மலர் பொறிச்சிக்கிட்டு இருக்கேன்.
நன்மையும் நம சிவாயம், நாதனும் நம சிவாயம். அடிமுடியிலா ஆனந்த வடிவே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. அம்மையப்பனாய் அகிலம் காக்கும் ஆதீஸ்வரனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அதுவும் நம சிவாயம், இதுவும் நம சிவாயம்.
பொடி சாதம், பொடி சாதம், இது புளி சாதம், வெண்பொங்கல், அப்புறம் அவல், சுண்டல், கேசரி, இது சக்கரை பொங்கல். வாங்க எல்லாம் எங்கள் கோயிலில் சாப்பிட்லாம். Thank you, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம்.